Cinebazaar நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இப்போது வேம்பு திரைப்பட விமர்சனத்தை பார்ப்போம். இந்த படத்தில் தமிழ்நாட்டின் பாரம்பரியமிக்க ஒரு தற்காப்பு கலையை பற்றி சொல்லும் படமாக இருக்கும். அதாவது சிலம்பாட்டம். இந்த கலை கம்பு, தடி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தி விலங்குகளிடமிருந்து தற்காத்து கொள்ளவும் சண்டையில் ஈடுபடவும் இந்த கலை பயன்படுத்தப்பட்டது. சிலம்பாட்டம் பயிற்சி மூலம் உடல் வலிமையும் கண், கால் தசை, கை தசையில் வலுப்பெற்று புத்துணர்ச்சி தருகிறது. இந்த படத்தின் கதாநாயகி சிலம்பாட்டம் கற்றுக்கிறது ரொம்ப ஆசைங்க. இதனால் வீட்டில் அவங்க ஆயா, அம்மா பெரிய எதிர்ப்புங்க. இவளுக்கு ஒரே ஆதரவு அவங்க அப்பா. அவங்க அப்பா செல்லம். அவங்க அப்பா பொண்ணு வாழ்க்கை என்ன ஆசைப்படுறாளோ அந்த விருப்பத்துக்கே விட்டுருவார். இவங்களும் ஒரு கூலி வேலை தான். அவங்க அப்பா மிகப்பெரிய பணக்காரர் கிடையாது. அவர் ஒரு கல் சூளையில் வேலை செய்கிறார். இப்படி தான் வாழ்க்கையே போயிட்டுருக்குங்க. கதாநாயகன் ஹரிகிருஷ்ணன் அவனு கிராமத்து பக்கத்தில் உள்ள ஒரு டவுனில் ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கான். அது அந்த கிராமத்தில் நடக்கும் விசேஷங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்து கொடுப்போம், நல்லது கெட்டதெல்லாம். இப்படி தாங்க அவனுடைய கதை. என்னுடைய அம்மாவோ ஆடு வச்சு மேய்ச்சிட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. இப்படி தான் ரெண்டு குடும்பத்தாரின் வாழ்க்கை. இதில் இவங்களுக்கு வர கதாநாயகி வேம்பு மேலே ஒரு காதல். வேம்புவோ தெரிந்தும் தெரியாமல அதை கண்டுகொள்ளாமல் போயிட்டுருக்கா. ஏன்னா அவளுக்கு அது சிலம்பாட்டத்தில் மாநில அளவுக்கு முதல் மாணவியாக வரணுன்றது தான் அவளுக்கு லட்சியமே, கனவு அதுதான். வேம்புவும் மாமா ஹரியும் அடிக்கடி தனிமையில் பேசுகிறத ஊரார் பார்க்குறாங்க. இது அவங்க அம்மா அப்பாவுக்கு காதுக்கு சொல்கிறாங்க. இருந்தால் அவங்க சொந்தக்கார முறை பையன்தான்றதால அதை கொஞ்சம் கண்டுகொள்ளாமல் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வேம்புக்கு சில கட்டாயமாக கல்யாணம் பண்ணி ஆகணுன்ற சூழ்நிலை வருகிறது. இது தட்ட முடியாமல் வேம்பு அவங்க தாய் மாமனை கல்யாணம் பண்ணிக்கிறா. கல்யாணம் பண்ண ஓரிரு நாட்கள்லேயே அதான் மாப்பிள்ளைக்கு, அதான் வேம்புடைய கணவருக்கு திடீர்னு விபத்தால் இரண்டு கண்களும் பாதிக்கப்படுது. பெரிய அதிர்ச்சி ஆகுது. ஒன்றுமே புரியல, சுத்தமாக கண்ணு தெரியல. இதனால் பயந்து போய் அவள் வாழ்க்கை இருண்டு போகிறது. ஹீரோவுக்கு ஒரே வருமானம் அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோ தான். ஃபோட்டோ கண்ணு இல்லைன்னா தான் ஃபோட்டோ எடுக்க முடியாது. இப்படி அவ வாழ்க்கையை பேர் இடியாக விடுகிறது. என்னுடைய லட்சிய சிலம்பாட்டம் தற்காப்பு கலை என்னானது?
கண்ணிழந்த கணவனின் கண் மீண்டும் கிடைத்ததா? தன் வாழ்க்கையின் பிரச்சனை, தன் வாழ்க்கை பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்தாரா? இப்படத்தின் ஹீரோவாக ஹரிகிருஷ்ணன் கிராமத்தில் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த கதாநாயகனாகவும் சிறப்பாகவும் தன் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கிறார். கண்ணை இழந்து கூட அந்த கதாபாத்திரம் உயிரோட்டமாக கண்ணு தெரியாத எப்படி நடிப்பார்களோ அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரம் சிறப்பாக செய்துள்ளார். கதாநாயகி வேம்பு, அதான் ஷீலா ராஜ்குமார். இவர் இந்த படத்தில் கிராமத்து பெண்ணாகவும், அதான் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம ரேவதியை பார்த்தா எப்படி இருப்பாங்களோ அப்படி இந்த அளவுக்கு கிராமத்து பெண்ணாகவும் நல்ல சிறப்பாக நடிச்சிருக்கிறார். கணவனுக்கு கண் இழந்த பிறகும் கணவனுக்கு அவனுக்கு பணிவிடை செய்து அவனுடைய கணவன் மீதும் கணவத்தின் குடும்பத்தார் மீதும் அதிகம் பாசமும் நேசமும் கொண்டவளாக வாழ்ந்திருக்கிறாள். அதான் கிராமத்து பெண்மணியின் வாழ்க்கையை வாழ்வியல் தத்ரூபமாக கொடுத்திருக்கிறாள், வாழ்ந்திருக்கிறாள். பாராட்டுக்கள். இவர்களுக்கு அப்பா அம்மாவை நடித்த இரு குடும்பத்தார்களும் சிறப்பாக தன் கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்துள்ளார். அவரும் வாழ்த்துக்கள். இப்படத்தில் பணியாற்றிய ஒளிப்பதிவு கிராமத்து அழகை அப்படியே படம் பிடித்து கொடுத்திருக்கார். எடிட்டர் தேவையான காட்சிகள் மட்டும் சேர்த்திருக்கார். சில இடங்களிலே படத்தின் சில காட்சிகள் திடீர்னு வருது, திடீர்னு போகிறது. பரவாயில்ல, இதுவாக பரவாயில்ல. பெரிய நடிகர் படமே சீனே ஒட்ட மாட்டுது, அப்படிலாம் படம் எடுக்கிறாங்க. அவங்களோட இவங்க எவ்வளோ பெட்ரு. உண்மையிலே நம்ம நாட்டின் தற்காப்பு கலையை விரிவாகும் பெண்களுக்கு முக்கியம், அவசியம் தேவை. அவங்களுக்கு ஒவ்வொரு பெண் பிள்ளைக்கும் பாதுகாப்பு நம்மளால் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த தற்காப்பு கலையை அவர்கள் கற்றுக்கொண்டால் அவர்கள் மனதைரியமாகவும் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் சந்திக்கவும் எதிர்கொள்ளவும் மனதைரியத்தை கொடுக்கிறது. இந்த படத்தை மக்களுக்கு கொடுத்ததுக்கு அவர்கள் உண்மையிலே பாராட்டலாம், வாழ்த்தலாம். இந்த படத்திற்கு தமிழ்நாடு அரசு வரி சலுகை கொடுத்து ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றிகள்.